Welcome to our channel let's do one feel it. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நண்டு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு கிலோ நண்டு எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கடல் நண்டு. இப்போ தான் வந்து இந்த சீசன் தான் ஐப்பசி, கார்த்திகை, தை, மார்கழியில் நண்டு சீசன். எங்கே பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் மழை பனியெல்லாம் இருக்குது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் நண்டு கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. ஏன்னா இப்போ வந்து சீப்பாகவும் இருக்கும், ப்ளஸ் ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா கிடைக்கும். நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டு கிலோ நண்டுக்கு என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அஞ்சு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. இதில் எண்ணெயில் கரிஞ்சிராமல் நல்லா வணக்கி விட்டுக்குங்க. மிளகு வெடிக்கும், பார்த்து செய்யுங்க. மூணு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா மூணு வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்குங்க. இப்போது இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்குங்க. இஞ்சி தனியாக பூண்டு தனியாக இருந்தாலும் உள்ளே போட்டு வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம், தப்பில்லை. இப்போது தேவைக்கேற்ப உப்பு போட்டுட்டு நாலு தக்காளி வச்சுருக்கேன், கட் பண்ணி அதே உள்ளே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்குங்க. இப்போ காவாசி வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு spoon Kashmiri chilli powder add பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சாதா சில்லி பவுடர் உங்களுக்கு காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி தூள் ரெண்டரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கருகிடாமல் வணக்கி விட்டுக்குங்க. பச்சை வாடை போக நல்லா வணக்கி விட்டுக்குங்க. நல்லா வணங்கின பிறகு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. கரிஞ்சிர போது. ஸோ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வணக்கி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போது நல்லா வணக் வணங்கிடுச்சு. நான் இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதெல்லாம் ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துப்போம். இன்னொரு வானலில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நாலு கிராம்பு நாலு ஏலக்காய் போட்டுக்குங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், நாலு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து உள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த கலவையை உள்ளே சேர்த்துக்கலாம். கலவை உள்ளே சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி வேணுங்கிற அளவு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கிரேவி வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்மளோட நண்டுகளை உள்ளே ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். நம்ம கழுகி வச்சுருக்க ரெண்டு கிலோ நண்டு உள்ளே சேர்க்குறோம்.
உள்ளே சேர்த்து அதே மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதி கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நண்டோட வாசம் நல்லா உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணுங்கள். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா நம்ம குழம்பு கொதி வருது பாருங்கள். நல்லா அவ்வளோ வாசனை வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை தூவி இறக்கிட வேண்டியதான். இப்போ நம்ம நண்டு குழம்பு ரெடி. குழந்தைங்களுக்கெல்லாம் நண்டு சா கொடுங்க, ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட வைக்க எப்படியாவது ட்ரை பண்ணுங்கள், நல்லது. சளிக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மெடிசன் இது. ஸோ இப்போ நம்ம நண்டு குழம்பு ரெடி. சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.